பாரம்பரிய எருதுவிடும் விழா நடக்க காரணமான தமிழக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் கிராம மக்களுக்கு நன்றி கூறிய திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஸ்ரீனிவாசன். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த கோபச்சந்திரம் தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரமாக நடந்த பாரம்பரிய எருதுவிடும் விழாவானது நடந்திருக்கு. ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள், நூற்றுக்கணக்கான எருதுகள் பங்கேற்றிருந்திருக்கு. மாவட்டத்தில் நடந்த முதல் எருதுவிடும் விழா அப்படின்றதால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில எதிர்பார்ப்ப பல மடங்கு மக்கள் கூட்டம் எருதுவிடும் விழாவை காண வந்திருக்காங்க. காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சு எருதுவிடும் விழாவானது மதியம் 11:30 மணி வரைக்கும் நடைபெற்ற நிலையில காளைகள் முட்டி 5க்கும் அதிகமானோர் காயமடைஞ்சிருக்காங்க. எருதுவிடும் விழா சிறப்பா நிறைவடைஞ்சதை தொடர்ந்து எருதுவிடும் விழா நடத்திட முயற்சி மேற்கொண்டவங்கள ஒருவருமான திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர் பாத்தக்கோட்டா ஸ்ரீனிவாசன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலங்களில் நடந்த சில விரும்பத்தகாத சம்பவங்கள் காரணமா எருதுவிடும் விழாவுக்கான அனுமதி மறுக்கப்பட்டு வந்துச்சு. காமன்தொட்டி ஊராட்சி மக்கள் எருதுவிடும் விழாவை நடத்த தொடர் முயற்சி மேற்கொண்டதின் விளைவாகவும் அதிகாரிகளை சரியான முறையில அணுகியதாலும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. எருதுவிடும் விழா நடத்துறத பத்தி அரசாணை மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர் இவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. நல்ல முறையில எருதுவிடும் விழா நடக்க காரணமான முதல்வர், துணை முதல்வர், மாவட்ட செயலாளர் பிரகாஷ் காமன்தொட்டி ஊராட்சி கிராம மக்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறதா சொல்லியிருக்காரு.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஒய் பிரகாஷ் அண்ணன் அவர்களுடைய முயற்சியிலும், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களிடத்திலும் துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த வரைபடத்திலே சற்று மாற்று தந்தால் இந்த பகுதியில் பாரம்பரிய 100-150 ஆண்டுகளாக நடைபெறுகின்ற பட்டவிற்கு எந்த ஒரு இடையூறும் அதிகாரிகளுடைய ஒரு சில குளறுபடிகள் இல்லாமல் இந்த பண்டிகையை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை கேற்ப இன்று எருது வீடு எருது உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, எருது புடி வீரர்களாக இருந்தாலும் சரி, சிறப்பாக கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்ட இந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை மிக சிறப்பாக அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் நடத்தி கொடுத்து இந்த பகுதி விழா கமிட்டிக்கும் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கும் ஒத்துழைப்பை கொடுத்திருக்கின்ற அனைத்து.